அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து பார்த்தாங்க. ஸோ அவங்க வந்து சொன்னாங்க, இப்போ 2024 பேக்கேஜ் இருக்கு, அது வந்து 2024 ருபீஸ்க்கு தான் இருக்கு. இது நிஜமாவே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வரவங்களுக்கு எல்லாமே இது ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பேக்கேஜ் எல்லாமே. ஸோ இங்கே இருக்க நர்சஸ், ரிசப்ஷனிஸ்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லா கைட் பண்ணாங்க. எங்கே போகணும், என்ன பார்க்கணும். ஸ்கேன் எடுக்கிற இடத்துலையுமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணலாம் வைக்கல, ஒரு 5 மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணோம். நல்லா சர்வீஸ் நல்லா இருந்தது இங்கே ரியலி. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ப்ரைஸ், காஸ்ட் எல்லாம் கம்மியாக தான் இருக்கு இங்கே. ஸோ இங்கே வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இங்கே வந்து master health checkup பண்ணது, அதுவும் கம்மி ரூபாயில தான் பண்ணியிருக்கோம். வணக்கங்க, என்னோட பேர் நித்யா, வடமதுரிலிருந்து வரேன். இங்கே கொங்குநாடு ஹாஸ்பிட்டலுக்கு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்காக வந்தோம். ஸோ போனோடனே ரிசப்ஷனிஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்க டீட்டெயிலாம் எல்லாமே கேட்டு நம்மளுக்கு ஃபைல் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்து நம்ம எந்த டாக்டர் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கைட் பண்ணிட்டாங்க. ஸோ டாக்டருமே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஹெல்த் செக்கப்ல என்னென்னலாம் ஸ்கேன் இருக்கு, என்னெல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ நம்மளோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரியும் கேட்டாங்க டாக்டர் எல்லாமே. நம்மளோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாமே என்ன ஏதுன்ட்டுலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து பார்த்தாங்க. ஸோ அவங்க வந்து சொன்னாங்க, இப்போ 2024 பேக்கேஜ் இருக்கு, அது வந்து 2024 ருபீஸ்க்கு தான் இருக்கு. 5000 ருபீஸ் பேக்கேஜே 2024 ருபீஸ்க்காக பண்ணி கொடுக்குறாங்க. இது நிஜமாவே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வரவங்களுக்கு எல்லாமே இது ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பேக்கேஜ் எல்லாமே. ஸோ கம்ப்ளீட் நம்மளை செக்அப் பண்ணுறாங்க. கண்ணு, eye checkup, dental checkup, heart checkup, full abdomen checkup, lungs checkup, so எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபிசிஷியன், நம்ம ஃபிசிஷியன் பார்க்கலாம், இந்த பேக்கேஜில் கவர் ஆகுது. அப்புறம் வந்து ஒரு லேடி டாக்டருமே பார்க்கலாங்க. இந்த பேக்கேஜில் இவ்வளவும் கவர் ஆகுது. ஸோ இங்கே இருக்க நர்சஸ், ரிசப்ஷனிஸ்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லா கைட் பண்ணாங்க. எங்கே போகணும், என்ன பார்க்கணும். ஸ்கேன் எடுக்கிற இடத்துலையுமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணலாம் வைக்கல, ஒரு 5 மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணோம். ஸோ ஸ்கேன் எடுக்கிறதுமே நம்மள்ட்ட நல்லா தான் பேசினாங்க. நல்லா பேசி ஓகே நம்மளை நல்லா ட்ரீட் பண்ணாங்க. எங்க நம்ம என்ன டவுட் கேட்டாலும் எதுவுமே நம்மளுக்கு வந்து நல்லா சர்வீஸ் நல்லா இருந்தது இங்க ரியலி. அப்புறம் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ப்ரைஸ், காஸ்ட் எல்லாம் கம்மியாக தான் இருக்கு இங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கேன்டீன்ல ஃபுட் எல்லாமே காரம்லாம் இல்லவே இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்கு. ஸோ இங்கே ஹெல்த்தி ஆப்ஷன்ஸ், இது ஜூஸ் இருக்கு, கேன்டீன் இருக்கு. இங்க வந்து ஃபுட்டுக்கு வந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்கு. எங்கேயுமே போய் தனியாலாம் கொஞ்சம் தூரம்லாம் போக வேண்டாம். ஸோ இங்க வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையா இருக்கு. இங்க வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணது, அதுவும் கம்மி ரூபாயில தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.